திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த மூன்றாம் திருமுறை. தலம் திருத்துருத்தியும் திருவேள்விக்குடியும். இறைவன் கல்யாண சுந்தரர், இறைவி பரிமள சுகந்த நாயகி. திருச்சிற்றம்பலம். ஓங்கி மேல் உழிதரும் ஒலிபுனல் கங்கையை ஒரு சடை மேல் தாங்கினாரிடுபலி தலைக்கலனா கொண்ட தம்மடிகள் பாங்கினால் உமையொடும் பகலிடம் புகலிடம் பைம்பொழில் சூழ் வீங்கு நீர் துருத்தியார் இரவிடத் உறைவர் வேள்வி குடியே. தூறு சேர் சுடலையில் சுடரெறி ஆடுவர் துளங்குழி சேர் நீரு சாந்தென உகந்தணிவர் வெண்பிறை மல்கு சடைமுடியார். நாறு சாந்து இளமுலை அரிவையோடு ஒரு பகல் அமர்ந்த பிரான் வீறு சேர் துருத்தியார் இரவிடத் துறைவர் வேள்வி குடியே. மழைவளர் இளமதி மலரொடு தலைபுல்கு வார்சடை மேல் கழைவளர் புனல் புக கண்டயம் கண்ணுதல் கபாலியார் தாம். இழைவளர் துகிலல்கும் அரிவையோடு ஒரு பகல் அமர்ந்த பிரான் விழைவளர் துருத்தியார் இரவிடத் துறைவர் வேள்வி குடியே. கரும்பண வரிசிலை பெருந்தகை காமனை கவினடித்த சுரும்பொடு தேன் மல்கு தூமலர் கொன்றையம் சுடர்ச்சடையார். அரும்பண வனைமுலை அரிவையோடொரு பகல் அமர்ந்த பிரான் விரும்பியிடம் துருத்தியார் இரவிடத் துறைவர் வேள்வி குடியே. வளங்கிளர் மதியமும் பொன்மலர் கொன்றையும் வாளரவும் களங்கொள சடையிடை வைத்தயம் கண்ணுதல் கபாலியர் தாம். துளங்கு நூல் மார்பினர் அரிவையோடொரு பகல் அமர்ந்த பிரான் விளங்கு நீர் துருத்தியார் இரவிடத் துறைவர் வேள்வி குடியே. பொறிவுலாம் அடுபுலி உறைவையர் வரியரா பூண்டிலங்கும் நெறிபுலாம் பலிகொளும் நீர்மையர் சீர்மையை நினைப்பறியார். மறிவுலாம் கையினர் மங்கையோடொரு பகல் அமர்ந்த பிரான் வெறிபுலாம் துருத்தியார் இரவிடத் துறைவர் வேள்வி குடியே.
பொறிதரு சடையினர் புலிஉரி அரையினர் பொடியணிந்து திரிதரும் இயல்பினர் திரிபுரம் மூன்றையும் தீவளைத்தார். வரிதரு வனமுலை மங்கையோடொரு பகல் அமர்ந்த பிரான் விரிதரு துருத்தியார் இரவிடத் துறைவர் வேள்வி குடியே. நீண்டிலங்கு அவிர்ஒளி நெடுமுடி அரக்கன் இந்நீள்வரையை கீண்டு இடந் தீண்டுவன் என்று எழுந்தவன் ஆள்வினை கீழ்ப்படுத்தார். பூண்டநூல் மார்பினர் அரிவையோடொரு பகல் அமர்ந்த பிரான் வேண்டு இடம் துருத்தியார் இரவிடத் துறைவர் வேள்வி குடியே. கரைகடல் அரவணை கடவுளும் தாமரை நான்முகனும் குரைகழல் அடிதொழ கூரெரி என நிறம் கொண்ட பிரான் வரைகெழு மகளொடும் பகலிடம் புகலிடம் வன்பொழில் சூழ் விரைகமழ் துருத்தியார் இரவிடத் துறைவர் வேள்வி குடியே. அயமுகம் வெயில் நிலை அமணரும் குண்டரும் சாக்கியரும் நயமுக உரையினர் நகுவன சரிதைகள் செய்து உழல்வார். கயலன அரிநெடுங் கண்ணியோடொரு பகல் அமர்ந்த பிரான் வியல் நகர் துருத்தியார் இரவிடத் துறைவர் வேள்வி குடியே. விண்ணுலாம் விரிபொழில் விரைமணல் துருத்தி வேள்வி குடியும் பொன்னுலாம் ஒலிகழல் ஆடுவார் அரிவையோடுறைபதியை நன்னுலாம் புகலியுள் அருமறை ஞான சம்பந்தன் சொன்ன பன்னுலாம் அருந்தமிழ் பாடுவார் ஆடுவார் பழியிலரே. பன்னுலாம் அருந்தமிழ் பாடுவார் ஆடுவார் பழியிலரே. திருச்சிற்றம்பலம்.